முதலில் தலைப்புச் செய்திகள்.
அட்டனில் பஸ் விபத்து, மூவர் பலி, நாற்பது பேர் காயம், சிலர் கவலைக்கிடம். நாற்பதாயிரம் போலீசார் குவிப்பு, நாட்டில் தீவிரமடையும் பாதுகாப்பு. அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி, பத்து நாட்களில் ஐநூற்று எழுபத்தி எட்டு இடங்களில் சுற்றி வளைப்பு. சிறைச்சாலை பஸ்ஸில் இருந்து சந்தேக நபர் தப்பியோட்டம். ஆப்பிரிக்காவை அச்சுறுத்தும் டிங்கா டிங்கா வைரஸ் பரவல், உகாண்டாவில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பாதிப்பு.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesari யின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன்.
அட்டன் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அட்டன் கண்டி பிரதான வீதியில் மல்லியப்பு பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் நாற்பதற்கும் மேற்பட்டோர் படுகாயங்களுக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
නෑ, ඔයා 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 ඉද්දි තුනේ.
දඩාස් ගන්න සද්දෙට මං හැල්ලා බැලුවා.
හා.
බස් එක පල්ලෙහා.
ඔයා එන ගමන්ද?
ඔව් මම ඉතින් දැක්කේ.
හා.
බස් එක පල්ලෙහාට වැටුණා මං දැක්කා.
ඔක්කොටම වගේ තුවාලයි නේ?
ඔක්කොටම වගේ තුවාලයි.
இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். அட்டன் பகுதியில் இருந்து கண்டி பகுதிக்கு பயணிகளை ஏற்றிக்கொண்டு பயணித்த தனியார் பஸ் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த பஸ் வீதியை விட்டு விலகி இருபது அடி பள்ளத்தில் பாய்ந்து இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. விபத்தில் ஐந்து வயது மதிக்கத்தக்க சிறுவனும் வயோதிபர்கள் இருவரும் என மொத்தமாக மூவர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. விபத்தில் பஸ் சாரதி உட்பட நாற்பதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ள நிலையில் டிக்கோயா கிளங்கன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் சிலர் கண்டி மற்றும் நாவலப்பிட்டி வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்காக மாற்றப்பட்டுள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்களின் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை அட்டன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடளாவிய ரீதியில் நாற்பதாயிரம் போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் நடமாடும் இடங்களில் சீருடை அணிந்த அதிகாரிகளுக்கு மேலதிகமாக ஐநூறு இற்கும் மேற்பட்ட ஆண் மற்றும் பெண் உத்தியோகத்தர்கள் சிவில் உடையில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இது தவிர புலனாய்வு அதிகாரிகளும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களின் பணிகளை மேற்பார்வையிட நாற்பத்தி எட்டு மூத்த அதிகாரிகள் மற்றும் எழுநூற்று அறுபத்து ஒன்பது ஆய்வு தர அதிகாரிகளும் பணியில் சேர்க்கப்பட்டுள்ளனர்.
இதேவேளை மேல் மாகாணத்தில் மாத்திரம் ஆறாயிரத்து ஐநூறிற்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
ඉදිරි නත්තල් උත්සවය සහ නවවසර උදාව කියන මෙම කාල සීමාව තුළ මහජනතාව වැඩි වශයෙන් ආගමික ස්ථාන, මහා මාර්ග, පොදු ස්ථාන සහ කඩසාප්පු ආශ්‍රිතව ඒකරාශී වීමක් දකින්න පුළුවන්. එතනදී ඔබගේ ජීවිත සහ දේපළ ආරක්ෂා කිරීම සඳහා බස්නාහිර පළාත් තුළ පමණක් නිලධාරීන් හයදාස් පන්සීයකට අධික පිරිසක් අපි යොදවලා තිබෙනවා. විශේෂයෙන්ම සොරුන්, ඒ වගේම අපරාධ කරන්න සැලසුම් කරන පුද්ගලයන් සිටින්නේ ඔබ අතරමයි. ඒ නිසා එවැනි පුද්ගලයන් කලින් හඳුනා ගැනීම සඳහා සිවිල් ඇඳුමින් සැරසුණු නිලධාරීන් පන්සීයකට අධික පිරිසක් අපි රාජකාරී යොදවනවා. ඒ වගේම කතෝලික දේවස්ථාන ඇතුළු ආගමික ස්ථානවල ආරක්ෂාව සඳහා විශේෂ ආරක්ෂිත වැඩපිළිවෙලක් අපි දිවයින පුරාම ක්‍රියාත්මක කරනවා.
மேல் மாகாணத்தில் ஆறாயிரத்து ஐநூறிற்கும் அதிகமான போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். எதிர்வரும் நத்தார் பண்டிகை மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு வழிபாட்டு ஸ்தலங்கள், வர்த்தக நிலையங்கள் உள்ளிட்ட பொது இடங்களில் மக்களின் நடமாட்டம் அதிகளவில் காணப்படும். அதே நேரம் சந்தேக நபர்களை அடையாளம் காண்பதற்காக ஐநூறிற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் சிவில் உடையில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் நாடளாவிய ரீதியாக உள்ள வழிபாட்டு ஸ்தலங்களிலும் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கொழும்பு நகரில் மாத்திரம் அறுநூறு போலீசார் போக்குவரத்து கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
එම රථවාහන තදබදය වළක්වා ගැනීම සඳහා පොලිස් නිලධාරීන් හයසීයකට ආසන්න පිරිසක් කොළඹ නගරය තුල පමණක් අපි රාජකාරී යොදවනවා. ඒ හරහා රථවාහන තදබදය අවම කිරීම සහ රියානතුරු අවම කර ගැනීමට Sri Lanka පොලිසිය බලාපොරොත්තු වෙනවා. මේ සියලු වැඩපිළිවෙළ Sri Lanka පොලිසියට නිසියාකාරව කරගෙන යාමට නම් ඔබගේ සහාය අවශ්‍යයි. ඔබ ආසන්නයේ සිටින නන්නා දුන්න පුද්ගලයන්, ඒ වගේම සැකකටයුතු පුද්ගලයන් සම්බන්ධයෙන් ළඟම ඉන්න පොලිස් නිලධාරීන්ට දැනුම් දෙන්න.
தனியார் துறையின் அரிசி இறக்குமதிக்கான காலக்கெடு நேற்று நள்ளிரவுடன் முடிவடைவதற்கு முன்னர் வர்த்தகர்களால் அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டதாக இலங்கை சுங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. உள்ளூர் சந்தைகளில் பல வகையான அரிசியின் பற்றாக்குறை மற்றும் விலைவாசி உயர்வு ஆகியவை சமீபத்தில் காணப்பட்டதால் உள்நாட்டு விநியோக தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த இறக்குமதி இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் கடந்த பத்து நாட்களில் ஐநூற்று எழுபத்து எட்டு இடங்களில் அரிசி தொடர்பான சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த அதன் பதில் பணிப்பாளர் திலக்கரட்ன பண்டா இதனை குறிப்பிட்டுள்ளார்.
නොවැම්බර් නව වෙනිදා ගැසට් එකක් නිකුත් කරා සහල් මිල පිළිබඳ සුළු සංශෝධනයක් සහිතව. මීට පසුව සහල් වෙළඳපොළ තුළ සහල් සුලභතාවය ක්‍රමානුකූලව වැඩි වෙමින් පවතින බව නිරීක්ෂණය වෙනවා. ඒ අතර යම් ස්ථානයක දෙක හරි අපිට පැමිණිලි ලැබුණා යම් වැඩි මිලට අලෙවි කරන තත්ත්වයක්. ඒ නිසා අපේ වැටලීම් ප්‍රමාණය වැඩි කරන්න අපි කටයුතු කරා අපේ දිස්ත්‍රික් මට්ටමේ විමර්ශන නිලධාරීන් යොදවලා මේ වෙනකොට මේ දින දහය තුළ වැටලීම් පන්සිය හැත්තෑ අටක් සම්පූර්ණ කරලා තියෙනවා. මේ වැටලීම් අඛණ්ඩවම සිද්ධ වෙනවා ඉදිරි දින කිහිපය තුලත්. ඉදිරි උත්සව සමය තුල කිසිම හිඟයකින් තොරව පාරිභෝගික ජනතාවට සහල් සැපයීම වෙළඳපොළ මගින් සිදු වේ කියලා අපි විශ්වාස කරනවා.
கடந்த ஒன்பதாம் திகதி அரிசிக்கான புதிய விலைகள் அடங்கிய வர்த்தமானி வெளியிடப்பட்டது. அன்றிலிருந்து சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நாட்டின் பல பகுதிகளிலும் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யப்படுவதாக எமக்கு பல குற்றச்சாட்டுகள் கிடைக்கப்பெற்றன. இதன் காரணமாக சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் பதில் பணிப்பாளர் திலகரத்ன பண்டா தெரிவித்துள்ளார்.
குற்றம் நடந்தது என்ன?
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்த நிலையில் தப்பியோடிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது தப்பிச் சென்ற சந்தேக நபரை போலீசார் உட்பட சிறைச்சாலை அதிகாரிகள் தேடி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் அம்பாறை சம்மாந்துறை நீதிவான் நீதிமன்ற வளாகத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இருபத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரே மட்டக்களப்பு சிறைச்சாலையில் இருந்து சம்மாந்துறை நீதிவான் நீதிமன்றத்திற்கு வழக்கு ஒன்றிற்காக சிறைச்சாலை பஸ்ஸில் அழைத்து வரும்போது இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளார். தப்பிச் சென்ற சந்தேக நபர் சம்மாந்துறை உடங்கா இரண்டு பகுதியை சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கடந்த ஏழாம் திகதி குறித்த சந்தேக நபர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருந்ததுடன் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய ஹெரோயின் மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருளுடன் கல்கிஸ்ஸை பகுதியில் வைத்து நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கல்கிஸ்ஸை பகுதியை சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய ஒருவரையே போலீசார் கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் பணமும் இதன்போது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நபர் போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வருபவர் என போலீஸ் பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்பரப்பில் மீட்கப்பட்ட நூற்று பதினைந்து ரோஹிங்கியா அகதிகளில் நூற்று மூன்று பேரை மிரிஹானையில் உள்ள தடுப்பு முகாமிற்கு அனுப்புவதற்கு திருகோணமலை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதே நேரம் அவர்களில் பன்னிரண்டு பேரை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அவர்கள் பயணித்த படகின் ஓட்டுநர், அவரது உதவியாளர் உள்ளிட்ட பன்னிரண்டு பேரே இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த நூற்று மூன்று பேரும் தற்போது திருகோணமலை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் தங்க வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களை இன்றைய தினம் மிரிஹானையில் உள்ள தடுப்பு முகாமிற்கு அழைத்து வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நூற்று பதினைந்து பேருடன் பயணித்த குறித்த படகு முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கரை கடற்பரப்பில் நேற்று முன்தினம் கரையொதுங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
தெற்கு அதிவேக வீதியின் பத்தேகம நுழைவு பகுதிக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாக உயர்ந்துள்ளது. குறித்த விபத்தில் ஏற்கனவே ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தனர். இவ்வாறு காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு இன்று காலை காலி நோக்கி வேனில் பயணித்தவர்களே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளனர். அனலை தீவிலிருந்து மீன்பிடிக்க சென்று இயந்திர கோளாறு காரணமாக இந்தியாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட மூன்று மீனவர்கள் நேற்று யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளனர். இவர்களில் இரு மீனவர்கள் யாழ்ப்பாணம் அனலை தீவையும் ஒருவர் மட்டக்களப்பு வந்தாறு மூலையையும் சேர்ந்தவர்களாவர். இவர்கள் கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்னர் அனலை தீவு கடற்பரப்பிலே மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேளை இயந்திர பழுதின் காரணமாக இந்தியாவின் கரையோரத்தை சென்றடைந்துள்ளனர். இதன் பின்னர் இவர்களை சிறைப்பிடித்த இந்திய கடற்படையினர் சிறிது காலம் சென்னை புழல் சிறையிலும் அதற்கு பின்னர் திருச்சி இடைத்தங்கல் முகாமிலும் தங்க வைத்திருந்தனர். அண்மையில் புதிய அரசாங்கம் பதவி ஏற்றதற்கு பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான உரையாடலிலும் புதிய கடற்றொழில் அமைச்சு அவர்களின் முயற்சியினாலும் குறித்த மூன்று மீனவர்களும் நேற்றைய தினம் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இலங்கையின் கடன் தரப்படுத்தலில் சாதகமான போக்கு காணப்படுவதாக ஃபிட்ச் ரேட்டிங் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக குறித்த நிறுவனம் இலங்கையில் கடன் மதிப்பீடுகளை மேம்படுத்துவதாக அறிவித்துள்ளது. அதன்படி நீண்டகால வெளிநாட்டு கடன் வழங்குநர்களுக்கான மதிப்பீடு சி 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 எதிர்மறையில் இருந்து சி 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 நேர்மறையாக மேம்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய உயர்ஸ்தானிகராலயம் சுவாமி விவேகானந்த கலாச்சார மையம் மற்றும் மயூரபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோயில் இணைந்து நடாத்திய உலக தியான தினம் இன்று காலை மயூரபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோயில் தியான மண்டபத்தில் நடைபெற்றது. தியான நிகழ்வில் இந்திய உயர்ஸ்தானிகராலய ஊடக தகவல் மற்றும் கலாச்சார முதன்மை செயலாளர் நாவ்யா சிங்லா மற்றும் கொழும்பு சாரதா மிஷன் மாதாஜி ஆலய அறங்காவலர் சபை உறுப்பினர்கள், அறநெறி பாடசாலை மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடமேல் மாகாணத்தில் சிறிதளவான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களின் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். ஆபிரிக்க நாடான உகாண்டாவில் டிங்கா டிங்கா வைரஸால் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் சிறுமிகள் என சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இந்த மர்ம நோயின் அதிக தாக்கம் உகாண்டாவின் புண்டிபுஜியோ மாவட்டத்தில் பதிவாகியுள்ளது. இது குறித்து வெளியான செய்திகளின்படி இந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட நோயாளியின் உடலில் ஒரு வகை நடுக்கம் உள்ளது. இந்த நடுக்கம் மிகவும் வலுவானது. நோயாளி நடனமாடுவது போல் இருப்பதோடு நோய் தொற்று அதிகமாக இருந்தால் நோயாளிக்கு முடக்குவாதம் ஏற்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. புண்டிபுஜியோ மாவட்ட சுகாதார அதிகாரி கீடா கிறிஸ்டோபரின் அறிக்கையின்படி இந்த வைரஸ் முதன் முதலில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் கண்டறியப்பட்டுள்ளது. அப்போதிருந்து உகாண்டா அரசாங்கம் இது குறித்து பரிசோதனை நடத்தி வருகிறது. டிங்கா டிங்கா வைரஸால் ஏற்பட்ட மரணம் குறித்து உகாண்டாவின் சுகாதாரத்துறை இதுவரை எந்த தகவலையும் வழங்கவில்லை. இந்த வைரஸ் தொற்றுக்கு உள்ளானவர்கள் குறித்த நேரத்தில் மருந்துகளை உட்கொள்ளுமாறு உகாண்டாவின் சுகாதார திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் புண்டிபுஜியோவில் உள்ள அரச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நோயை தடுக்க இதுவரை தடுப்பூசி எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நுண்ணுயிர் எதிர்ப்பிகளுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக சுகாதார அதிகாரி கியாதா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிரியாவில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் தலைவர் அபு யூசுப் கொல்லப்பட்டுள்ளதாக அமெரிக்க இராணுவம் அறிவித்துள்ளது. ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் தலைவர் அபு யூசுஃபை குறிவைத்து அமெரிக்க படையணிகள் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் தலைவர் உள்ளிட்ட இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தற்போது சிரியாவில் எட்டாயிரத்திற்கும் அதிகமான ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பினர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல்கள் பகிர்ந்துள்ளன.
ஜெர்மனி மேக்டபர்க் நகரில் கிறிஸ்துமஸ் சந்தையில் மக்கள் கூட்டத்தின் மீது கார் மோதியதில் இருவர் உயிரிழந்ததுடன் அறுபத்து மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் பதினைந்து பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காரை செலுத்தி சென்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் சவுதி அரேபிய பிரஜை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஜெர்மனிக்கு சென்றவர் எனவும் அவர் ஐம்பது வயதுடைய வைத்தியர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஜெர்மனிய ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.